அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒன்பது மாத காலமாக அமலாக்கத்துறை நடத்திய தீவிர விசாரணைக்கு பிறகு, சோதனைகளுக்கு பிறகு மிக முக்கியமான அதிர்ச்சிகரமான திடுக்கிடும் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுடைய டிஜிபி அவர்களுக்கு அமலாக்கத்துறை ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறது. அதிலே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு குவாரிகளில் நடந்திருக்கக்கூடிய திருட்டு, மணல் கொள்ளை, சட்டவிரோதமாக நடந்த அந்த திருட்டை ஆதாரபூர்வமாக அறிவியல் பூர்வமாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறது அமலாக்கத்துறை. பெரிய ஒரு பரபரப்பை, ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது அமலாக்கத்துறையினுடைய இந்த அறிவிப்பு என்பது. கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் கள்ளச்சாராய விவகாரம் மிகப்பெரிய அளவிலே ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அது குறித்த செய்திகள் தான் இப்போது வரைக்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து விக்கிரவாண்டி தேர்தல், நடிகர் விஜய் அவர்கள் நேற்றைய தினம் நடத்திய அவருடைய மாணவர்களுடைய உடனான அந்த நிகழ்ச்சி, இப்படிதான் தமிழ்நாட்டு அரசியல் களம் ஒரு பேசு பொருளாக இருக்கிறதே தவிர பேசப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி பலராலும் பேசப்படாமல் இருக்கிறது. அதுதான் இந்த அமலாக்கத்துறையினுடைய அறிவிப்பு, மணல் குவாரியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த முறைகேடு. கடந்த செப்டம்பர் மாதம் அமலாக்கத்துறை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு குவாரிகளில் ஆய்வு நடத்தினார்கள். அந்த குவாரிகளில் ஆய்வு நடத்தியதற்கு பிறகு சட்டவிரோதமாக மணல் அள்ளப்பட்டிருக்கிறது, அரசுக்கு பல ஆயிரம் கோடிகளில் இழப்பீடு நடந்திருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் அமலாக்கத்துறை தரப்பில் மெல்ல மெல்ல வெளிவந்து கொண்டிருந்தது. ஏற்கனவே இந்த குவாரி விவகாரத்தில் ஐந்து மாவட்ட ஆட்சியர்களை விசாரணை செய்ய வேண்டும் என்று அமலாக்கத்துறை அவர்களுக்கு சம்மன் அனுப்பியது. அதைத் தொடர்ந்து அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்று அந்த அமலாக்கத்துறையினுடைய அந்த விசாரணையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி தடையெல்லாம் வாங்கினார்கள். அதைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்திற்கு அமலாக்கத்துறை சென்று, இல்லை அவர்களை வந்து நாங்கள் விசாரிப்பதற்காகத்தான் அழைக்கிறோம், அவர்களிடமிருந்து சில செய்திகள் எங்களுக்கு தேவை என்கிற ரீதியில் அமலாக்கத்துறை வாதங்கள் எல்லாம் வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றமும் ஐந்து மாவட்ட ஆட்சியர்களையும் நீங்கள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்கிற அனுமதியையும் கொடுத்தது. அதைத் தொடர்ந்து ஐந்து மாவட்ட ஆட்சியர்களிடம் விசாரணை நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் நீர்வளத்துறையினுடைய முன்னாள் அதிகாரிகள், இப்படி பலர் மீதும் விசாரணைகள் எல்லாம் நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை என்ன செஞ்சாங்கன்னா, இந்த குவாரிகள் வைத்திருந்த முதலாளிகள் அவர்களுடைய இல்லங்கள், அவர்களுக்கு சொந்தமான பகுதிகளில் எல்லாம் தீவிரமான சோதனை எல்லாம் நடத்தினார்கள். நடத்திவிட்டு மிக முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டது. இப்படி கடந்த ஒன்பது மாத காலமாக இந்த மணல் குவாரி தொடர்பான சோதனைகள், விசாரணைகள் எல்லாம் தீவிரமாக நடத்திய அமலாக்கத்துறை தற்போது டிஜிபி அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார்கள். அதில் கிட்டத்தட்ட நான்காயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ரூபாய் அளவிற்கு அரசுக்கு இந்த குவாரிகள் மூலமாக இழப்பீடு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ரூபாய் அளவிற்கு மணல் திருட்டு, மணல் கொள்ளை நடந்திருப்பதாக கூறியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வெறும் நானூற்றி தொண்ணூறு ஏக்கர் மட்டுமே அனுமதி வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் நானூற்றி தொண்ணூறு ஏக்கர் அனுமதி வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ஏக்கர் அளவுக்கு இந்த மணல் திருட்டு நடந்திருக்கிறது. ஆனால் இந்த மாநில அரசு இதை தடுப்பதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்கிற ஒரு குற்றத்தையும் அமலாக்கத்துறை சாட்டியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இந்த ஒன்பது மாத கால விசாரணையில தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலகட்டத்தில் இந்த ஒரு ஆண்டில் மட்டும் சட்டவிரோதமாக இருபத்தி மூணு புள்ளி ஆறு நாலு லட்சம் யூனிட் அளவிற்கு மணல் கொள்ளை நடந்திருப்பதாக மிக அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று அமலாக்கத்துறை சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மணல் குவாரிகளில் மணல் எடுப்பதற்கான ஒப்பந்தம் பதினைந்து நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஆனால் வெறும் மூணு பேருடைய கட்டுப்பாட்டில் தான் ஒட்டுமொத்த குவாரிகளுமே இயங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பதினைந்து நிறுவனங்கள் இருக்கிறது இல்லையா, இதெல்லாமே அந்த மூணு பேருடைய பினாமி நிறுவனங்கள் தான் இந்த பதினைந்து நிறுவனங்களும் என்கிற அதிர்ச்சிகரமான தகவலும் வந்திருக்கு. அந்த மூணு பேர் யாரெல்லாம்னா சண்முகம் ராமச்சந்திரன், கே ரத்னம், பி கரிகாலன் இவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் ஒட்டுமொத்த குவாரிகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த பதினைந்து நிறுவனங்களும் இந்த மூன்று நபர்களுடைய பினாமி நிறுவனம்ங்கிற தகவலை அமலாக்கத்துறைக்கு கொடுத்திருப்பது யாருன்னா நீர்வளத்துறையினுடைய முன்னாள் முதன்மை பொறியாளர் அசோகன் என்பவர். அவர் தான் விசாரணையிலே ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். இல்லை இந்த சண்முக ராமச்சந்திரன் அவர் வந்து என்ன பண்றாருன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இப்போ வரைக்கும் இருநூற்றி எழுபத்தி மூன்று மண்ணள்ளும் இயந்திரங்களை வந்து வாங்கியிருக்கிறார். ஜப்பான் நாட்டில் உள்ள ஒரு நிறுவனம் அவருக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதுல இருநூற்றி ஒன்பது இயந்திரங்களை அமலாக்கத்துறை பறிமுதலும் செய்திருக்கிறார்கள். இந்த குவாரிகள்ல எல்லாம் அளவுக்கு அதிகமாக மணல் எப்படி அள்ளப்பட்டது என்பதை வந்து ஏதோ சும்மா சாதாரணமா போய் ஆய்வு செய்யல. அவங்க கான்பூர் ஐஐடி நிபுணர் குழுவை கொண்டு இந்த சோதனையை வந்து நடத்தியிருக்கிறாங்க, ஆய்வு நடத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செயற்கைக்கோள் மூலம் எடுக்கப்பட்ட படம், ஆளில்லா விமானங்கள் மூலம் எடுக்கப்பட்ட படம் என்று சொல்லி அதிக அளவிலே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி துல்லியமான தகவல்களை எடுத்ததற்கு பிறகுதான் நான்காயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி அளவிற்கு அரசுக்கு இழப்பீடு ஏற்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை அறிவித்திருக்கிறார்கள். அடுத்து என்ன நடக்க போகிறது? அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனை, இந்த விசாரணை எல்லாம் இன்னும் முடிவடையவில்லை. அமலாக்கத்துறை இன்னமும் இதை பல்வேறு கோணத்தில் அவர்களுடைய விசாரணையை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கு காரணம் தமிழ்நாட்டினுடைய நீர்வளத்துறை தான் அனுமதியை கொடுத்திருக்கிறது. நீர்வளத்துறை என்ன சொல்றாங்க? நம்ம மாவட்ட ஆட்சியர் தான் அனுமதி கொடுத்தாங்க. மாவட்ட ஆட்சியர் சொல்றாங்க எங்களுக்கு தெரியாது, நீர்வளத்துறை தான் கொடுத்தார்கள் என்றெல்லாம் சொல்லுவாங்க. அப்படிதான் அவர்கள் மாறி மாறி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இது எல்லாவற்றுக்கும் மிக முக்கியமான பொறுப்பை ஏற்க வேண்டியது யார் என்றால் கனிம வளம் மற்றும் நீர்வளத்துறையினுடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய துரைமுருகன் அவர்கள்தான். அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த துறை வருகிறது. இந்த குவாரிகள் இதெல்லாமே அவருடைய கட்டுப்பாட்டில் தான் வருகிறது. அப்படின்னால் அவருக்கு தெரியாமல் இந்த முறைகேடுகள் நடந்ததா என்கிற ஒரு கேள்வி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலும் இருந்து வருகிறது. இந்த மணல் குவாரி விவகாரம் என்பது, இந்த மணல் திருட்டு என்பது தமிழ்நாட்டில் நீண்ட நெடுங்காலமாக இருந்து வருகிறது. தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவது, அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்படுவது என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அது மணல் மட்டுமல்ல, மலைகளும் அப்படித்தான். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மலைகள் எல்லாம் இன்னமும் உடைத்து நொறுக்கப்பட்டு கேரளாவுக்கு கடத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது இருக்கிறது. அதுலேயும் இப்படிதான் மாறி மாறி ஒன்றிய அரசு செய்யணும், நீதிமன்றம் செய்ய வேண்டும், அவர்கள் செய்ய வேண்டும், இவர்கள் செய்ய வேண்டும், எங்ககிட்ட அதிகாரம் இல்லை என்றெல்லாம் தட்டி கழித்து இன்னமும் இந்த கனிம வள கடத்தலை அனுமதித்து கொண்டுதான் இருக்கிறது அரசு. இந்த கனிம வள கடத்தல், இந்த மணல் கொள்ளை என்பது இந்த மண்ணினுடைய வளங்களை அழித்து போடக்கூடிய அயோக்கியத்தனமான செயல். அதை யார் செய்திருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதது, ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஏற்கனவே அமலாக்கத்துறை துரைமுருகன் அவர்களை நெருங்கி வருவதாக செய்திகள் எல்லாம் நம்ம வந்து பார்த்து வருகிறோம் கடந்த ஒரு ஆண்டு காலத்திற்கு மேலாக. செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பிறகு யார் சிறைக்கு செல்வது என்கிற ஒரு கேள்வி பரபரப்பாக எழுப்பப்பட்டே வருகிறது. செந்தில் பாலாஜிக்கு அடுத்தபடியாக பொன்முடி தான் சிறைக்கு செல்வார் என்று ஒரு தரப்பு சொன்னாலும், இல்லை இல்லை செந்தில் பாலாஜிக்கு அடுத்து துரைமுருகன் தான் சிறைக்கு செல்ல போகிறார் என்கிற செய்திகள் இன்னொரு தரப்பாலும் பேசப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க குவாரிகளில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொள்ளை, இந்த திருட்டு, இதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக துரைமுருகன் இருப்பாரோ என்கிற ஒரு சந்தேகத்தையும் கேள்வியையும் மக்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நாமும் அந்த கேள்வியைத்தான் எழுப்புகிறோம். அதிகாரிகள் மீது நடவடிக்கை, விசாரணை இதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் உடனடியாக இந்த குவாரி விவகாரத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய நபர் தமிழ்நாட்டினுடைய அமைச்சர், கனிம வளத்துறை மற்றும் நீர்வளத்துறையினுடைய அமைச்சர் துரைமுருகன் அவர்கள். அவர் உடனடியாக விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளை நாமே வைக்கிறோம். ஏற்கனவே அமலாக்கத்துறையிடம் நாம் இன்னொரு செய்தியை சொல்லியிருந்தோம், ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம். நீங்கள் குவாரி மணல் குவாரிகளில் நடக்கக்கூடிய முறைகேடுகள் குறித்து ஆய்வு செய்கிறீர்கள், வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். அதே நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கனிம வள கடத்தல், இங்குள்ள மலைகள் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது, அளவுக்கு அதிகமான திருட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கனிம வள கடத்தல் மூலமாக நடந்த பணம் சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்கிற சந்தேகம் ஒட்டுமொத்த கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் மனதிலும் இருந்து வருகிறது. எனவே அமலாக்கத்துறை இந்த மணல் குவாரி விவகாரத்தில் கடுமையான விசாரணைகள், தீவிரமான விசாரணைகளை நீங்கள் எடுப்பதோடு நிறுத்திவிடாமல் கன்னியாகுமரி மாவட்டம் பக்கம் வந்து இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மலைகளில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய திருட்டையும் நீங்கள் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை நாம் வைக்கிறோம். செந்தில் பாலாஜி அவர்களை தொடர்ந்து அமைச்சர் துரைமுருகன் அமலாக்கத்துறையால் குறிவைக்கப்படுவாரா இல்லையா என்கிற கேள்விதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்து வருகிறது.